வணக்கம், நான் வீரசிங்கம். இன்று லண்டன் symphony இசை நிகழ்ச்சியை வெற்றிகரமாக முடித்துக்கொண்டு தாயகம் திரும்பியிருக்கிறார் நம் இசைஞானி ilayaraaja அவர்கள். அதில் முக்கியமான ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, நம்முடைய முதல்வர் மாண்புமிகு தளபதி எம் கே ஸ்டாலின் அவர்கள் அரசு மரியாதையோடு அவரை வரவேற்றிருக்கிறாருங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்குது. அவர் அதை சொல்லி நெகிழ்ந்து போனார். ஊடகத்துக்கு நிறைய விஷயங்களை சொல்லும்பொழுது இதை சொல்கிறாரு. அது மாதிரி முதல்வர் வந்து என்னை அரசு மரியாதையோடு வரவேற்றதை நினைத்து நான் உண்மையிலேயே நெகிழ்ந்து போகிறேன். அதே மாதிரி நீங்கள் எல்லாம் உற்சாகமாக என்னை வழி அனுப்பி வச்சிங்க, நானும் சென்று அதை வெற்றி கொடி நாட்டி திரும்பி இருக்கிறேங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக அவருடைய கருத்துக்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அது முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் பண்ணைப்புறத்துலேருந்து இங்கே சென்னை நோக்கி வரும்போது வெறுங்காலோடு தான் வந்தேன். அதே மாதிரி இன்றைக்கும் நான் வந்து எந்த யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் வெறுங்காலோட தான் நான் வந்து சாதிக்கிறேன். இதை நீங்கள் வந்து எடுத்துக்கணும், முன் உதாரணமாக எடுத்துக்கணும்னு இளைஞர்களை நோக்கி தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்கிறாரு. உண்மையிலேயே மிக நெகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம் இது. அதாவது அவர் சொல்கிறாரு, எண்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சேன்னு பார்க்குறீங்களா, இது ஆரம்பந்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பஞ்ச் டயலாக் வேறு வச்சார். அதாவது உண்மைதான். அதாவது எப்படின்னா, சாதனையாளர்களுக்கு வந்து வயது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதெல்லாம் சொல்லுவாங்க, age is just a number அப்படிங்கிற மாதிரி. ilayaraaja சாருக்கு வந்து வயதெல்லாம் ஒரு ஒரு எண்ணிக்கை தான் தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. இன்னொன்று இங்கே என்ன நினைக்கிறாங்கன்னா, வயசாயிடுச்சுன்னா ஒரு வயசாயிடுச்சு வயசாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அந்த ஒரு மனோ பாங்கு மக்களிடத்தில் இருக்கிறது. அதை எல்லாம் தகர்த்தெடுக்கும் வகையில் ilayaraaja sir வந்து சாதனை புரிஞ்சிருக்காரு. அவர் பர்சனலாகவே ரொம்ப ஒழுக்கமான ஒரு மனிதர். எப்படின்னா, ஒழுக்கம்னா எப்படின்னா, தன்னுடைய பணியில் தான் என்ன வேலை செய்கிறோமோ அதற்கு நேர்மையாக ரொம்ப சின்சியராக, அதை ரெக்கார்டிங் தியேட்டருக்கு ஏழு மணிக்குன்னா ஏழு மணிக்கு இருப்பார். ஏழு டு எட்டில் அவர் அன்றைக்கு செய்ய வேண்டிய பணிகள், அது அந்த இசை குறிப்புகள் எல்லாத்தையும் நோட் பண்ணுவார், எழுதுவார். எட்டு மணிக்கு டிஃபன் சாப்பிட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம்தான் அதுக்கு செலவிடுவார் சாப்பிட்றதுக்கே. ஒரு டென் மினிட்ஸ் தான், ஒரு சின்ன மினி டிஃபன் தான் அவர்லாம். உணவெல்லாம் சும்மா ஒரு பேருக்கு தான் சாப்பிடுவார். ஒரு காஃபி சாப்பிடுவார். சாப்பிட்டு திருப்பி அவருடைய வேலையை ஆரம்பிச்சிடுவார். வேலையை ஆரம்பிச்சுட்டு அதை வழக்கம் போல் அந்த அந்த வேலைக்குள்ளே போகும்போது வேலைக்குள்ளேயே அவர் மூழ்கி போய் அந்த இசையாகவே வாழ்ந்துக்கிட்டு இருப்பார். அது அதுதான் அவருடைய அவருடைய டெய்லி ரொட்டீன். அதுதான் இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி உலக அளவுக்கு உயர்ந்த இடத்துல கொண்டு போய் வச்சிருக்கு. அதை அதைத்தான் அவர் சொல்கிறார். அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு உங்கள் ஒரு இலக்கை வைத்து கொள்ளுங்கள், அந்த இலக்கை நோக்கி பயணியுங்கள், அதற்கு உழைச்சி நீங்கள் நேர்மையாக இருந்து ஜெயிச்சு காட்டுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவர் சொல்கிறாரு தன்னுடைய உழைப்பின் மூலமாக. அதை தான் நம்ம எடுத்துக்கணும். இசைஞானி போலவே நாமளும் வந்து தன்னுடைய தங்களுடைய அந்த நோக்கத்தில், தங்களுடைய இலக்கில் வந்து பயணிக்க வேண்டும். அப்படி பயணித்தாங்கன்னா நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும். அது வந்து இசைஞானி ilayaraaja அவர்களே தான் ஒரு உதாரணம். அதாவது நம்ம கண்ணுக்கு முன்னாடி சாதனையாளர்கள் நிறைய இருக்காங்க. அதுக்கு அதாவது இவர் நம்மளுடைய முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் அப்துல் கலாம். அப்துல் கலாம் வந்து நிறைய பேருக்கு வந்து எப்போ தெரியும்னா, ஒரு அந்த அணுகுண்டு சாதனை செய்யும் பொழுது தான் தெரியும். அப்போ அவருக்கு வயது வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிட்ட இருக்கும். அதாவது ரிட்டையருக்கு முன்னாடி அது நடந்தது. அதுக்கு பிறகு தான் அவர் உலகத்துக்கே வர்றார். ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் எவ்வளோவெல்லாம் வேலை செஞ்சுருக்கார், எவ்வளோ சின்சியராக இருந்திருக்கார் அப்படின்னு அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை படித்து பார்த்தா தெரியும். அக்னி சிறகுகள்ங்கிற ஒரு புத்தகத்தை படிக்கும் பொழுது நான்லாம் அழுதுட்டேன். அது மாதிரி தான் இசைஞானி. இசைஞானிங்கிறது வந்து அவர் வந்து அவர் ஒரு டெடிக்கேட்டட் ஒரு பர்சன். அந்த டெடிக்கேஷனுக்கு, அந்த அர்ப்பணிப்புக்கு கிடைத்திருக்கிற வெற்றி இந்த symphony அரங்கேற்ற வெற்றி. இது அவர் சொன்ன மாதிரி இப்போ நாமளும் வந்து இது ஆரம்பம், இது வந்து முடிவல்ல ஆரம்பங்கிற மாதிரி, இதுதான் ஜஸ்ட்டு ஸ்டார்ட்டு, இதுக்கு பிறகு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருக்காரு. எதிர்பார்ப்போம். அவருடைய symphony வந்து டவுன்லோட் பண்ணி கேட்குறத விட வந்து நேராக லைவில் கேளுங்க, அதில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு வந்து எதுவும் இருக்காது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது வாத்திய கலைஞர்கள் எண்பது கருவிகளை கொண்டு வாசிச்சிருக்காங்க. அதை வந்து நீங்கள் இதை அதாவது ரெக்கார்டட் ப்ரோக்ராமாக கேட்கும்பொழுது அது அவ்வளோ எல்லா வா வாத்தியத்தினுடைய இசையையும் நம்ம வந்து தனித்தனியாக ரசிக்க முடியாது. ஒரே நேரத்தில் வந்து வாசிக்கக்கூடிய அந்த இசையை லைவாக கேட்கும்போது இருக்கக்கூடிய சிறப்பு வந்து வேறு எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி நமக்கு அந்த வாய்ப்பை நமக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். தமிழகத்திலையும் மிக விரைவில் அந்த இசை நிகழ்ச்சி நடக்கும்னு நினைக்கிறேன், எதிர்பார்க்குறோம். இதற்கிடையில் வந்து ஒரு அறுபத்தி மூணு நாடுகளுக்கு அவர் பயணிக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாரிஸ், துபாய், இப்படி பல்வேறு நாடுகளுக்கு இந்த symphony இசையை எடுத்து செல்கிறார். அவர் உலகம் முழுவதும் இந்த symphony இசையை பரப்புகிறார். அது வெறும் symphony இசையை மட்டும் பரப்பலை, தமிழனுடைய பெருமையை, நம் நாட்டின் பெருமையை அவர் பரப்புகிறார். அவர் தொடர்ந்து அவர் பணியில் சிறக்கட்டும் என்று வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.